ர நோ.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை,
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை,
நாடி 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 நாட்களும் கழிந்து போய்,
நாடி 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 நாட்களும் கழிந்து போய்,
வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்,
வாடி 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 வாடி
கோடி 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 எண்ணிருந்த கோடியே,
கோடி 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 எண்ணிருந்த கோடியே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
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 திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். அல்லவா என் தாயும் அல்லவா,
நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
ஆடிய பாதனே அம்பலவாணனே,
ஆடிய பாதமே அம்பலவாணனே,
ஆடிய பாதனே அம்பலவாணனே,
ஆடிய பாதமே அம்பலவாணனே,
நின் ஆழ்ந்த கருணையை ஏழையறிவனோ,
நீ ஆண்ட கருணை ஏழை அறிவேனோ,
நின் ஆழ்ந்த கருணையை ஏழையறிவனோ,
நீ ஆண்ட கருணையனை ஏழை அறிவேனோ,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, நீ என்னப்பன் அப்பன் திருவருள்
சொப்பனமோ என் அப்பன் திருவருள்,
கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே,
என்னப்பன்
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா,
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா
பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
ர ரி ரே நா நா ஆ.
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा स्वाहा। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः।
கும்பாபிஷேக ஆன நாளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கும்பாபிஷேகம் ஆச்சு. இருபத்தி மூன்றாம் வருடம் முதல் வருடம் விசேஷமாக பூஜை செய்யப்பட்டு இரண்டாம் வருடமாக இன்றைய தினம் செப்டம்பர் பன்னெண்டு என்ற எண்ணத்திலே நேற்றைய தினம் கணபதி ஹோமம் ஆரம்பித்து விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்யப்பட்டு இன்றைய தினம் விநாயகர் பெருமான் ஹோமம் செய்து சங்கல்பம் செய்து விநாயகர் சுவாமி அம்பாள் விசேஷ தீபாராதனை ஹோமங்கள், விசேஷ பூஜை அபிஷேகங்கள், கலசாபிஷேகம், பூர்ணாகுதி, விசேஷ அலங்கார நைவேத்தியங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறவிருக்கும். அதோட முக்கியமானது என்னவென்றால் நமது ஆலயத்தில் முக்கிய முக்கியமான சில பூஜைகளை நம்ம பண்ணுவோம். அது போன்று இந்த வருடத்திலே பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜபிப்பதற்கு சிவனடியார்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சம் ஆவர்த்தி.
ॐ श्रीं ॐ श्रीं पं शं पट् पाशुपतास्त्राय पट् स्वाहा स्वाहा।
ஸ்ரீம்
ரி நா ரே நூ पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को।
வந்திருக்கின்றார்கள். தன்னுடைய உயிரே சிவமாக நினைத்து தினமும் சிவனையே சுவாசித்து சிவனையே நினைத்துக் கொண்டிருக்கிற சிவனடியார்கள் நமது ஆலயத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வருக வருக என்று வரவேற்று அவர்களோடு நாங்களும் சேர்ந்து முப்பத்தி
ஓம் ஸ்ரீம் சம் கிருஷ்ணவாசசே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி மృత్యోర్ముక్షీయమామృతాయ ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கௌரி விமாய சலிலாடிதக்ஷத்தேகவதி திபதி சா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பகோபுஷி சஹஸ்ராக்ஷரா பரமே வ்யோமன். ஓம் திரியம்பகம் யஜாமஹே புஷ்டிவர்தனம் உர்வாருகபந்தனான் மృత్యోர்ముక్షీయமாமிருதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மృత్యోர்ముక్షీయமாமிருதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा स्वाहा।
சிவனடியார்கள் வருக வருக என்று வரவேற்கின்றோம். உள்ள பின்னாடி வாங்க, முன்னாடி வந்து உட்காருங்க. வாங்க. இன்றைய தினம் ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர நாமத்தை ஒலித்து சுவாமிக்கு நல்ல சாநித்தியம் ஏற்படவும் இந்த ஊர் உலகம் செழிப்பாக இருக்க என்பதற்காகவும் விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும், விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும், மரமும் சரி செடி கொடிகள் நன்றாக வளர வேண்டும், பழமையை காக்க வேண்டும், காடுகள் அழிக்காமல் காடுகளை காப்பாற்ற வேண்டும், ஊர்வன பரப்பன மரங்கள் செடி கொடிகள் மிருகங்கள் எல்லாமே நம்ம இந்த நாட்டில் செழிப்பாக குறையக்கூடாது, செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நீர்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.